ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் அம்மாவை தான் நான் காட்ட போகிறேன். என்னை பெத்த தெய்வத்தை காட்ட போகிறேன். அதில் எங்கள் அப்பாவும் இருப்பாங்க, இருந்தாலும் நான் அப்பாவை காட்ட விருப்பம் இல்லை எனக்கு. அதனால் நான் அம்மா மட்டும் காட்டுறேன். நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், எங்கள் அம்மா மாதிரி நான் இருக்கேன் நான், ஓகேவா? அது மாதிரி எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, தடுமாறம் பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோஸ்க்கெலாம் போகலாம். பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் அம்மா கழுத்தில் போட்டிருக்கிற எல்லாமே தங்க நகைகள் தான். அப்போ அப்போ உள்ள தங்க நகை நீங்கள் பாருங்கள் எப்படின்னு. இந்த மாதிரி தான் சேலை கட்டியிருக்காங்க. எங்கள் அம்மா எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்காங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதில் யாரும் பேட் கமெண்ட் பண்ணாதீங்க, என்னால் தாங்க முடியாது. ஏன்னா அவங்க எங்கள் அம்மா, அவங்க பேர் வந்து என்ன தெரியுமா சொன்னால் நீங்கள்லாம் அப்படியா அப்படின்னு உண்மைக்குமே பிரமிப்பாக தான் நினைப்பீங்க. அவங்க பேர் வந்து ஜான்சி ராணி.
Don't worry. Don't worry.
அங்கே பக்கத்தில் ஒரு இது இருக்குது, அதான் வளரிக்கிட்டு இருக்கு. ஜான்சி ராணி அவங்க பேர். எனக்கே கேட்கும்போது மொதல் கம்பீரமாக தான் இருந்துச்சு, எங்கள் அம்மா பேர் இதுவா அப்படின்னு. அதே மாதிரி எங்கள் அம்மாவோட எங்கள் அம்மா பேர் போட்டு எங்கள் அப்பா பேர் போட்டு ஒரு தாம்பூலம் இருக்கும், இந்த அர்ச்சனை கூடலான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது வந்து என்கிட்ட தான் இருக்குது. அந்த மாதிரி எங்கள் அம்மா நினைவு அர்த்தமாக இருக்குது சில பொருட்கள். அதை வந்து நான் ஒரு நாள் கண்டிப்பாக காட்டுறேன். அது வந்து மாமியார் வீட்டில் வந்து இருக்குது, அங்கே போய் எடுத்துகிட்டு வரணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை வந்து எங்களுக்கு தாங்க. கடைசியாக உங்கள் வர்ஷா பாப்பாவை பார்த்துக்கோங்க. கடைசியால் இந்த வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். எல்லாரும் விளையாடுவாங்க சொல்லிடு. ஆ எங்கள் பாட்டியை பார்த்தீங்களா அப்படின்னு கேளு. ஜெராக்ஸு. அச்சு. ஆ சரி, பாய் பாய் சொல்லிடு. பாய். ஆ பாய். ஆமாம். ஆ சரி, பாய். <laughs>